பங்குச்சந்தை தொழிலை நேசித்து செய்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிமையான இன்றாடைய சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் இந்த மதுரை முத்துமாணிக்கத்தின் அன்பான வணக்கம். இந்த ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸில் ஈடுபட்டிருக்கிற பலருக்கும், நம் சேனலை தொடர்ந்து கவனித்து வருபவர்களுக்கும் இந்த பங்குச்சந்தையில் இனிமையான இன்றாடே என்பது உண்மையிலேயே சாத்தியம்தானா என்ற கேள்வி மனதில் எப்போதும் தொக்கி நிற்கும். அந்த ஐயப்பாட்டை போக்கும் விதமாகவும் நம் குருகுல மாணவர்களை ஊக்கப்படுத்தி அடுத்த கட்ட முன்னேற்ற பாதையில் தொடர்ந்து பயணிக்க தன்னம்பிக்கை தரும் விதமாகவும் குருகுலத்தில் இந்த வாரம் என்ற தொடர் இன்னும் ஒரு சில வாரங்களுக்கு நம் சேனலில் வர இருக்கிறது. தினவணிக பயிற்சியை முடித்த பின்னரும் நம் குருகுலத்தோடு தொடர்ந்து இணைப்பில் இருந்து விடாமுயற்சியோடு தகுந்த வழிகாட்டுதல்களால் எல்லா விதமான மார்க்கெட் நிலவரத்திற்கும் ஏற்றவாறு திறமையாக தினவணிகம் செய்து அவரவர் அக்கவுண்டில் வைத்திருக்கும் பண மதிப்புக்கு தகுந்தாற்போல் மணி மேனேஜ்மெண்ட் செய்து ஆதாய கனிகளை அன்றாடம் பறித்து கொண்டிருக்கும் ஒரு சில குருகுல மாணவர்களின் வாராந்திர தினவணிக குறிப்புகளை நம் அனைவரின் கவனத்திற்குமாக பகிர்ந்திருக்கிறார்கள். கடந்த சில மாதங்களுக்கு முன் ஒரு பதிவில் உங்களில் யார் அடுத்த சத்தியமூர்த்தி என்பதை உறுதி செய்யுங்கள் என்று நான் வைத்த அன்பு கோரிக்கையை மனதில் வரிந்து கொண்டு இந்த ஆரோக்கியமான போட்டியில் இனிமையிலும் இனிமையாக இன்ட்ராடே ட்ரேடிங் செய்து வரும் ஒவ்வொரு மாணாக்கரையும் மனதார பாராட்டுகிறேன். நம் குருகுலத்தில் வரையறுக்கப்பட்ட விதிமுறைகளை பின்பற்றி அர்ப்பணிப்பு உணர்வோடு தினவணிகத்தில் ஈடுபடும்போது வெற்றிகரமான தினவணிகர் சமுதாயம் ஒன்று நிச்சயம் உருவாகியே தீரும். ஒரு சில தமிழ் சினிமாக்களில் காட்டுவதைப் போல ஒரு நான்கு ஐந்து நிமிட பாடலை பாடி முடிப்பதற்குள் மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்து விட்டதைப் போல காண்பிக்கும் எளிய வேலை அல்ல இது. பின்புலத்தில் தீவிர கண்காணிப்புடன் காட்டப்படும் அதீதமான அக்கறையுடன் கூடிய பணியை மனம் விரும்பி செய்வதற்கு கிடைத்த விருதாகவே ஒவ்வொரு மாணவரின் தினவணிக ஆதாய சதவீதத்தின் வளர்ச்சியை பார்க்கிறேன். இந்த பங்குச்சந்தையில் ஒவ்வொரு நாளும் பலர் தினவணிகம் செய்து லாபம் பார்க்கத்தான் செய்கிறார்கள். ஒரு ட்ரேடில் என்ட்ரி எடுத்து லாபத்தில் முடிப்பது மட்டும் இனிமையான இன்ட்ராடே கிடையாது. ஒவ்வொரு என்ட்ரியையும் மிக கவனமாக தேர்ந்தெடுத்து பதட்டமும் சலனமும் இல்லாத மனநிலையோடு கன்சிஸ்டண்ட்டாக தொடர்ந்து சிறு சிறு லாபங்களை அக்கவுண்ட் லெட்ஜரில் வரவு வைத்து கொண்டே வரும் தினவணிகத்தைத்தான் இனிமையான இன்ட்ராடே என்று சொல்ல முடியும். சந்தையின் ஒட்டுமொத்த ட்ரெண்டோடு தேர்ந்தெடுக்கும் பங்கின் அப்போதைய உடல் மொழியையும் புரிந்து கொண்டு சரியாகவும் தேவைப்படும்போது மாற்றி யோசித்தும் முடிவுகள் எடுத்து லைவ் மார்க்கெட்டில் அவசரப்படாமல் சரியாக எக்ஸிக்யூட் பண்ணும்போது நாம் நினைத்தது மட்டும்தான் சந்தையில் நிகழும். அதற்கு தேவையான பங்குச்சந்தை ஞானத்தையும் மனப்பக்குவத்தையும் நம் மாணவர்கள் ஒவ்வொருவரும் அடைந்து வாழ்வில் வளமும் நலமும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழ எல்லாம் வல்ல இறைசக்தியை வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். நான் சத்தியமூர்த்தி, திருநெல்வேலியிலேருந்து பேசுகிறேன். இந்த வாரம் வந்து மண்டே நியூட்ரல் ட்ரெண்டாக இருந்தது. நான் வந்து மாற்றி யோசிக்கிற கான்செப்டில் ஏஆர்இஎன்எம் அது வந்து செல் பை பண்ணி point six eight percentage profit பார்த்தேன். டியூஸ்டேயும் நியூட்ரல் ட்ரெண்டாக தான் இருந்தது. நான் டேர்ன் பவருங்கிற இதில் வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு செல் பண்ணி பை பண்ணி point eight four percentage profit. அப்புறம் ஆக்சிஸ் பேங்க் வந்து செல் பை பண்ணி point seven two percent profit எடுத்தேன். ரெண்டுமே மாற்றி யோசிக்கிற கான்செப்ட் தான். வெனஸ்டேயும் தேர்ஸ்டேயும் எனக்கு சரியாக கவனிக்க முடியலை, அதனால் ட்ரேட் எடுக்கலை. ஃப்ரைடே வந்து ஒன் சைடு செல் ப்ரெஷராக இருந்தது. நான் பிஹெச்இஎல் வந்து பை செல் பண்ணி பாயிண்ட் நைன் ஃபைவ் பர்சன்ட்டும், பஜாஜ் ஃபைனான்ஸ் வந்து செல் பை பண்ணி பாயிண்ட் த்ரீ செவன் பர்சன்ட்டும் ப்ராஃபிட் பார்த்தேன். இது ரெண்டுமே மாற்றி யோசிக்கிற கான்செப்ட் தான். டோட்டலாக இந்த வாரம் வந்து ப்ரோக்கரேஜ் போக three point one six percent profit எடுத்தேன். Thank you very much sir.
Morning sir, Ramesh sir, கோயம்புத்தூர்லேருந்து சார். சார், லாஸ்ட் வீக் பதினொன்றாந்தேதியிலேருந்து பதினஞ்சாந்தேதி வரைக்கும் நான் என்னென்ன ட்ரேட் பண்ணேன், எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணேன் அப்படின்னு சொல்லி இதில் அனுப்பிச்சிடுறேன் சார். மண்டே வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து நியூட்ரல் மார்க்கெட் சார். நான் மாற்றி யோசி கான்செப்டில் ஏஆர்இ அண்ட் எம் வந்து செல் பை பண்ணி பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் ப்ராஃபிட் பண்ணேங்க சார். அப்புறம் டியூஸ்டே வந்து மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்கில் பயங்கர செல்லிங்கில் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ரெக்கவர் ஆயிடுச்சுங்க. அதில் வந்து மாற்றி யோசி கான்செப்டில் சிஇஎஸ்சி வந்து பை பண்ணி செல் பண்ணி பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் ப்ராஃபிட் பண்ணேங்க சார். அப்புறம் வெட்னஸ்டே வந்து ஃபுல்லாக செல்லிங் ப்ரைஸ் ஜாஸ்தியாக இருந்தது. நான் இண்டிகோ வந்து மாற்றி யோசி கான்செப்டில் பை செல் பண்ணி பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் ப்ராஃபிட் பண்ணேங்க. அப்புறம் தேர்ஸ்டே வந்து சார் பையிங் ப்ரைஸ் ஜாஸ்தியாக இருந்தது. மாற்றி யோசி கான்செப்ட்லேயே தான் கேஸ்ட்ரால் இந்தியாவில் வந்து செல் பை பண்ணி பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் ப்ராஃபிட் பண்ணேன் சார். அப்புறம் ஃப்ரைடே வந்து ச மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா செல்லிங் ப்ரைஸ் ஜாஸ்தியாக இருந்தது. நான் கான்கர் வந்து செல் பை பண்ணி அதே இதுலேயே மாற்றி யோசி இல்லை கான்செப்டில் பண்ணல, நான் இது டேரெக்டாக பண்ணேன் sir. Point nine percentage profit பண்ணேன் சார். ஓவராலாக லாஸ்ட் வீக் வந்து எனக்கு த்ரீ பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் ப்ராஃபிட்டுங்க sir. Thank you sir, thank you very much sir.
நான் திருநெல்வேலியிலேருந்து சபாபதி பேசுகிறேன். நான் மண்டே வந்து நியூட்ரல் ட்ரெண்டாக இருந்துச்சு. அதில் செஞ்சுரி டெக்ஸுங்கிற ஸ்டாக்கை வந்து மாற்றி யோசிக்கிற கான்செப்டில் பதினஞ்சு இருபத்தொம்போதில் ஒரு செல் என்ட்ரி கொடுத்து ஒரு one point ten percentage profit பார்த்தேன். டியூஸ்டே செல்லிங் ப்ரெஷர்லேருந்து பையிங் ப்ரெஷர் ஆயிடுச்சு. அதில் ஆக்சிஸ் பேங்குங்கிற ஸ்டாக்கை வந்து மாற்றி யோசிக்கிற கான்செப்டில் ஆயிரத்தி நூற்றி பதினெட்டில் ஒரு செல் என்ட்ரி கொடுத்து ஒரு zero point five five percentage ப்ராஃபிட்டும், மணப்புரம்ங்கிற ஸ்டாக்கை ம மாற்றி யோசிக்கிற கான்செப்டில் நூற்றி எழுவத்தொன்று புள்ளி நாற்பத்தஞ்சில் ஒரு செல் என்ட்ரி கொடுத்து ஒரு zero point six five percentage profit பார்த்தேன். அப்புறம் வெனஸ்டே செல்லிங் ப்ரெஷரில் இருந்துச்சு. அதில் உஜ்ஜீவனுங்கிற ஸ்டாக்கை ஐநூற்றி ஏழில் அது மாற்றி யோசித்து அதை ட்ரேட் பண்ணி zero point six five percentage ப்ராஃபிட்டும், அப்புறம் அதானி போர்ட்ஸுங்கிற ஸ்டாக்கை அதை ரெகுலராக செல் பண்ணி, அதாவது ஆயிரத்தி இரநூத்தி எண்பதில் செல் பண்ணி ஒரு zero point two five percentage profit பார்த்தேன். அப்புறம் தேர்ஸ்டே வந்து ஒன் சைடு பை ப்ரெஷரில் இருந்தது. நான் ஜூபிள் ஃபுட்டுங்கிற ஸ்டாக்கை நானூற்றி முப்பத்தஞ்சில் மாற்றி யோசிக்கிற கான்செப்டில் செல் பண்ணி ஒரு zero point nine five percentage profit பார்த்தேன். அப்புறம் உஜ்ஜீவனுங்கிற ஸ்டாக்கை மாற்றி யோசிக்கிற கான்செப்ட்லேயே நானூற்றி எண்பது புள்ளி பத்தில் செல் பண்ணி ஒரு zero point three zero percentage profit பார்த்தேன். அதுக்கப்புறம் ஃப்ரைடே வந்து நியூட்ரல்லேருந்து ஒன் சைடு செல்லாக மாறிச்சு. நான் வந்து ரெகுலராக இது இருந்த கெயிலுங்கிற ஸ்டாக்கை வந்து நூற்றி எழுபத்தி ரெண்டில் ஒரு செல் பண்ணி ஒரு one point two zero percentage profit பார்த்தேன். ஓவராலாக ப்ரோக்கரேஜ் போக இந்த week five point zero four percentage profit sir. Thank you sir.
வாழ்க வளமுடன். வணக்கம் சார், நான் வினோத், சென்னை ஆவடியிலேருந்து பேசுகிறேன். இந்த வாரம் திங்கக்கிழமை மார்க்கெட்டு நியூட்ரல் கண்டிஷனில் இருந்தது. அதுக்கப்புறம் செல்லிங் ப்ரெஷரில் இருந்தது. நான் கனரா பேங்க் செல் பண்ணி பை பண்ணி point four nine percentage profit book பண்ணேன். ரெண்டாவது ஐஓசி செல் பண்ணி பை பண்ணி point five six percentage profit book பண்ணேன். திங்கக்கிழமை ஒன் பர்சன்டேஜ் ப்ராஃபிட் சார். செவ்வாய்க்கிழமை மார்க்கெட்டு நியூட்ரல் கண்டிஷன். அன்றைக்கி செல்லிங் ப்ரெஷர் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. நான் மாற்றி யோசிக்கிற ஐடியாவில் சிஎஸ்சி நூற்றி பதினாறு புள்ளி அறுபத்தஞ்சில் பை பண்ணி நூற்றி பதினெட்டு புள்ளி முப்பது one point four percentage profit book பண்ணேன். புதன்கிழமை மார்க்கெட் வந்து நெகட்டிவ் ஓப்பனிங். அன்றைக்கி ஹியூஜ் செல்லிங் ப்ரெஷர் இருந்தது. அன்றைக்கி மாற்றி யோசிக்கிற டெக்னிக்கில் வந்துட்டு எந்த ஸ்டாக்கும் என்னால் பிக் பண்ண முடியாததால் அன்றைக்கி நான் எந்த ட்ரேடும் எடுக்கலை. வியாழக்கிழமை நியூட்ரல் ஓப்பனிங். அன்றைக்கி ஹெவி பையிங் ப்ரெஷர். அன்றைக்கி கோல்பால் வந்துட்டு பை செல் பண்ணி ஒன் பர்சன்டேஜ் ப்ராஃபிட் புக் பண்ணேன். ரெண்டாவது மாற்றி யோசிக்கிற ஐடியாவில் கேஸ்ட்ரால் இந்தியா செல் பை பண்ணி point seven nine percentage profit book பண்ணேன். மூணாவது கனரா பேங்க் மாற்றி யோசிக்கிற ஐடியாவில் செல் பை பண்ணி ஒன் பர்சன்டேஜ் ப்ராஃபிட் புக் பண்ணேன். அன்றைக்கி டோட்டலாக two point seven nine percentage profit. வெள்ளிக்கிழமை நெகட்டிவ் ஓப்பனிங். அன்றைக்கும் ஹெவி செல்லிங் ப்ரெஷர் இருந்தது. அன்றைக்கி கோல் இந்தியா வந்துட்டு மாற்றி யோசிக்கிற ஐடியாவில் பை பண்ணேன். பை பண்ணதுக்கப்புறம் அது மறுபடியும் லோ போச்சு. மறுபடியும் எஸ்கேப் ஆகிற டெக்னிக்கில் ஆவரேஜ் பண்ணேன். ஆவரேஜ் பண்ணதுக்கப்புறம் point four five point four five percentage minimum profit book பண்ணிவிட்டு செல் பண்ணிவிட்டு எஸ்கேப் ஆகிட்டேன் சார். ரெண்டாவது பெல், அதுவும் வந்துட்டு மாற்றி யோசிக்கிற டெக்னிக்கலில் பை செல் பண்ணி point six nine percentage profit book பண்ணேன். வெள்ளிக்கிழமை one point one percentage profit. இந்த வாரம் ப்ரோக்கரேஜ் டேக்ஸ் போக டோட்டலாக five point nine percentage profit எடுத்தேன் sir. Thank you very much sir. Thank you.
வணக்கம், சிவகுமார் நெய்வேலியிலேருந்து பேசுகிறேன். இந்த வாரம் ட்ரேடிங் ஸ்டேட்மெண்ட் வந்து மண்டே வந்து ஹை ரிஸ்கில் இருந்தது. ஏஆர்இ அண்ட் எம் அது வந்து point five percent profit book பண்ணேன். டியூஸ்டே வந்து ஆக்சிஸ் பேங்க்கில் செல் பண்ணி பை பண்ணதில் ஒரு பாயிண்ட் த்ரீ ஃபைவ் பர்சன்ட். அன்றைக்கே கனரா பேங்க்கும் வந்து செல் பண்ணி பை பண்ணதில் ஒரு point five seven percent profit book பண்ணேன். வெட்னஸ்டே வந்து எகைன் ஏஆர்இ அண்ட் எம் அது வந்து எயிட் டுவெண்ட்டி பை பண்ணி செல் பண்ணியிருந்தேன். அது ஒரு point three six percent. Thursday வந்து பிஹெச்இஎல் வந்து செல் பண்ணி பை பண்ணியிருந்தேன், ஒரு பாயிண்ட் செவன் பர்சன்ட். அன்றைக்கி கேஸ்ட்ரால் வந்து செல் பண்ணி பை பண்ணியிருந்தேன், ஒரு பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட். வெள்ளிக்கிழமை பிஹெச்இஎல் இரநூ இது பை பண்ணி செல் பண்ணியிருந்தேன், ஒரு point seven percent profit book பண்ணேன். ஓவராலாக இந்த வாரத்துக்கு வந்து three point seven eight percent profit book பண்ணியிருந்தேன். நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன். நான் அரக்கோணத்துலேருந்து ராஜேஷ். இந்த வாரம் திங்கட்கிழமை வந்து நியூட்ரல் ட்ரெண்டாக இருந்தது சார். ஏஆர்இஎம் வந்து எட்நூற்றி எண்பத்தஞ்சுக்கு மாற்றி யோசிக்கிற கான்செப்டில் செல் பண்ணேன் சார். ஒரு அது பை ஆகவே ஒரு பர்சன்டேஜ் லாஸில் எக்ஸிட் ஆகிட்டேன் சார். செவ்வாய்க்கிழமை வந்து மார்க்கெட் செல் ப்ரெஷரில் இருந்தது சார். ஆக்சிஸ் பேங்க் வந்து மாற்றி யோசிக்கிற கான்செப்டில் ஆயிரத்தி நூற்றி இருபத்தொன்றுக்கு செல் பண்ணி ஆயிரத்தி நூற்றி பதினஞ்சு புள்ளி ஐம்பதில் எக்ஸிட் ஆகிட்டேன் சார். ஒரு point five percentage profit sir. புதன்கிழமை வந்து செல் ட்ரெண்டாக இருந்தது சார். ஏஆர்இஎம் வந்து எட்நூற்றி பன்னெண்டு புள்ளி ஐம்பதுக்கு பை பண்ணி எட்நூற்றி இருபது புள்ளி ஐம்பதில் எக்ஸிட் ஆகிட்டேன் சார். பயோகான் வந்து இரநூத்தி அறுபத்தி ஒன்றுக்கு பை பண்ணி இரநூத்தி அறுபத்தி மூணு ஐம்பதுக்கு எக்ஸிட் ஆகிட்டேன் சார். இந்த ரெண்டு ஸ்டாக்குமே வந்து மாற்றி யோசிக்கிற கான்செப்டில் பை பண்ணியிருந்தேன் சார். அன்றைக்கி வந்து ஒரு two point one percentage profit sir. வியாழக்கிழமை வந்து பை ட்ரெண்டாக இருந்தது சார். மாற்றி யோசிக்கிற கான்செப்டில் ஈக்விட்டாஸ் பேங்க் வந்து தொண்ணூற்றி அஞ்சுக்கு செல் பண்ணி ஒரு பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் ப்ராஃபிட்டில் எக்ஸிட் ஆகிட்டேன் சார். வெள்ளிக்கிழமை மாற்றி யோசிக்கிற கான்செப்டில் பிஹெச்இஎல் வந்து கொஞ்சம் அவசரப்பட்டு சீக்கிரமாகவே பை பண்ணிட்டேன் சார். அது செல் ப்ரெஷரில் இறங்கவே ஒரு ஒரு பர்சன்டேஜ் லாஸில் நீங்கள் சொன்ன மாதிரி எக்ஸிட் ஆகிட்டேன் சார். அதன் பிறகு நல்லா லோ கொடுத்த பிறகு இரநூத்தி எட்டு புள்ளி முப்பதுக்கு பை பண்ணி லாஸ் போக ஒரு பாயிண்ட் ஃபோர் ஃபைவ் பர்சன்டேஜ் ப்ராஃபிட்டில் எக்ஸிட் ஆகிட்டேன் சார். இந்த வாரம் ப்ரோக்கரேஜ் டேக்ஸ் போக ஒரு two point four percentage profit sir. ரொம்ப நன்றி சார்.